Hi, hello, welcome. So இன்றைக்கி வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி இது மாதிரி ஐட்டம்ஸ்க்கான ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச சிக்கன் கிரேவி. ஸோ அது செய்கிறதுக்கு ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஸோ ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயம், ஸோ அதை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருக்கோங்க. ஸோ நல்லா ப்ரௌனாக வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஸோ இதையும் ஆட் பண்ணிவிட்டு ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். ஓகே, நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஸோ இதில் நல்லா ஒரு பழுத்த தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சீக்கிரமாக வதங்கும். இது ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வதக்கும் போது கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். அதுக்காக தான் முன்னாடியே ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ரெண்டு tablespoon chicken masala. So எந்த பிராண்ட் உங்களுக்கு ஓகேவோ அந்த பிராண்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள், ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இது நல்லா கோட் ஆனதுக்கப்புறமா ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஸோ அதை வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை வந்து இந்த ஸ்டேஜில் ஏன் ஆட் பண்ணுறேன்னா கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் இப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் ஆட் பண்ணியிருக்கேன். தென் அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் நான் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த மசாலாவும் சிக்கனும் நல்லா கோட்டாகி வர அளவுக்கு ரெண்டுத்தையும் கிராஜுவலி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, நல்லா மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு வந்து உங்களுக்கு வந்து கிரேவியாக வேணும் அப்படின்னா தண்ணி கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் செமி கிரேவி மாதிரி தான் தேவைப்பட்டுச்சு. ஸோ நான் ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் கம்மியாக கூட ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ இதை போட்டுட்டு நம்ம உப்பு செக் பண்ணிவிட்டு, இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு குழம்பு நல்லா கொதிக்க வச்சிடலாம். குழம்பு நல்லா திக்காய் வந்துருச்சு, சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வேணும்னா பெப்பர் பவுடர் வந்து one or table two tables வந்து நான் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் அதோடய ஃப்ளேவர். நான் இந்த கிரேவியை வந்து தோசைக்கு தான் சர்வ் பண்ணேன். ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.